உலகம் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
சூப்பர் ஸ்டாரின் லால் சலாம், சுந்தர் சியின் அரண்மனை ஃபோர் போன்ற படங்கள் இந்த பொங்கலுக்கு வெளியாகவில்லை. தெலுங்கில் ravitheja ஹீரோ நடிக்கிற ஈகிள், வெங்கடேஷ் ஹீரோ நடிக்கிற சான் தேவ், maheshbabu hero நடிக்கிற குண்டூர் காரம், nagarjuna hero நடிக்கிற நாசாமி ரங்கா போன்ற படங்கள் வெளியாகுது. இதில் சில படங்கள் பான் இந்தியா படம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரசாந்த் வர்மா டைரக்ஷனில் தேஜா சஜ்ஜா ஹீரோவாகவும் அம்ரிதா ஹீரோயினாக நடிக்கிற படம் ஹனுமான். இதில் சமுத்திரகனி முக்கிய ரோல் பண்ணியிருக்கார். சாதாரண இளைஞ இளைஞனுக்கு ஹனுமான் சக்தி கிடைச்சா என்னென்ன செய்வான் அப்படிங்கிறதான் இந்த கதையோட சுருக்கம். ஃபேண்டசி படமாக உருவாகுது. பான் இந்தியா படமாக பல மொழியில் வெளியாக இருக்குது. ஸ்ரீராம் ராகவன் டைரக்ஷன் வர படம் merry Christmas. Pritam Daniel R John music பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஒரு ஹிந்தியில் தயாரான படம். நம்ம vija sedhupathi, Katrina Kaif hero ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ராதிகா ஆப்தேவும் முக்கிய ரோல் பண்ணியிருக்கார். இந்த படமும் பான் இந்தியா படமாக எல்லா மொழியிலும் வெளியாகுது. இது போக ஏஎல் விஜய் டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் வர படம் மிஷன் சாப்டர் ஒன் அச்சம் என்பது இல்லையே. இந்த படத்தை முதல்ல தமிழ் படமாக எடுக்கப்பட்டு இப்போ பான் இந்தியா படமாக மாறினால தலைப்பும் மிஷன் சாப்டர்னு மாறியிருக்கு. Arun Vijay, Amy Jackson hero ஹீரோயினாக நடிக்கிறாங்க. நிமிஷா சஜயன் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறார். இதில் arun Vijay இராணுவம் சம்மந்தப்பட்ட அதிகாரியாக வர்றார். முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். arunmqdesvaran டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில் வர படம் கேப்டன் மில்லர். danush, Priyanka மோகன் ஹீரோயின் நடிக்கிறாங்க. கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார், இன்னொரு கன்னட ஹீரோ சந்தீப் கிஷன், ஜெயிலர் புகழ் மலையாள நடிகர் விநாயக் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கு. danush ரசிகர்கள் பெரிதாக இந்த படத்தை எதிர்பார்க்குறாங்க. இன்று நேற்று நாளை இயக்குனர் ஆர் ரவிக்குமார் டைரக்ஷனில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் வர படம் அயலான். சிவகார்த்திகேயன், ரகுல் பிரீத்தி சிங் ஹீரோயின் நடிக்கிறாங்க. இஷா கோபிகர் முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறார். பானுபிரியாவும் நல்ல கதாபாத்திரம் நடிக்கிறார். இது போக யோகி பாபு, karunakaran, Bala Saravanan, munishkanth ஆகியோர் நடிக்கிறாங்க. வேற்று கிரகத்தை சேர்ந்த ஏலியன் தமிழ்நாடு கிராமத்துக்கு வருது. கிராமத்துக்கு இளைஞனுக்கும் அதுக்கும் ஒரு அன்பு பாசம் ஏற்படுது. ஏலியனுக்கு இங்கே இருக்கவங்களால பிரச்சனைகள் வருது. அந்த ஆபத்திலையும் காப்பாற்றி திரும்ப அதோட கிரகத்துக்கு அந்த ஏலியனை எப்படி அனுப்பி வைக்கிறான் அப்படிங்கிறது இந்த கதையினுடைய மையக்கருவாக அமைஞ்சிருக்கு. இதை காமெடி கலந்து ஃபேண்டசியாக குழந்தைகளுக்கும் பிடிக்கிற மாதிரி சொல்லியிருக்கார் இயக்குனர் ரவிக்குமார். பல ஆண்டுகளாக தயாரிப்பில் இருந்த இந்த படம் இந்த வருஷம் கண்டிப்பாக வெளியாகுது. இந்த படங்கள் எல்லாமே பன்னெண்டு ஒன்று இருபத்தி நாலு பொங்கல் என்று வெளியாகிறது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.